ஞானத்தையும் கொடுத்தான், அவன் நாடியதையெல்லாம் அவருக்கு கற்றுக் கொடுத்தான் அப்படின்னு சொல்வதன் மூலமாக தாவூது நபிக்கு ஒரு பெரிய ஒரு நாட்டை நிர்வகிக்கிற அளவுக்கு, ஒரு படை நடத்துகிற அளவுக்கு ஒரு பெரிய திறமை அவருக்கு இருந்தது. திறமையான ஒரு ஆட்சியாளராக அவர் இருந்தார். சும்மா கிஃப்டா வந்து ஒரு ஒண்ணு ஏப்ப சாப்பமாங்கல்ல, அந்த மாதிரியான ஆட்சியாளர் அவர் இருக்கல, நல்ல விவரமுடைய ஆட்சியாளராக இருந்தாரு அப்படின்னு இருக்கிறது. அதே மாதிரி 27:15 அல்லாஹ் சொல்லி காட்டுறான், வலக்கத் ஆத்தைனா தாவூத ஒ சுலைமான இல்மன், தாவூதுக்கும் சுலைமானுக்கும் இல்மை கொடுத்தோம், கல்வியை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். மற்ற மற்ற நபிமார்களுக்கெல்லாம் வேதம் ஞானம் அந்த மார்க்க சம்பந்தமான மேட்டர் மட்டும் தான் சொல்லுவான். தாவூது நபிக்கு சுலைமான் நபிக்கு சொல்லும் பொழுது அவர்களுக்கு கல்வியை இல்முங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணி அவங்களுக்கு கல்வியை கொடுத்தோம் என்று அல்லாஹ் வந்து சிலாகித்து சொல்லுகிறான். அதை அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வகாலா தாவூதும் சுலைமானும் சொன்னார்கள், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஃபல்லலனா அலா கஸீரி மின் இபாதிஹில் முஃமினீன், அவனுடைய மூமினான மற்ற அடியார்களை விட எங்களை சிறப்பித்திருக்கிறானே அவனுக்கே எல்லா புகழும் என்று ரெண்டு பேரும் சொன்னார்கள் சொல்ற அளவுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு கல்வி அறிவு கொடுக்கப்பட்டிருச்சு. ரொம்ப அற்புதமான நிர்வாக திறமை, அந்த சிஸ்டமேட்டிக்கா எதையும் செய்யறது, அதுக்கெல்லாம் ஒரு அறிவு வேணும் இல்லையா? அந்த மாதிரியான அறிவு கொடுக்கப்பட்டதாக திருமறை Quran சொல்லி காட்டுகிறது. அதே மாதிரி வந்து இன்னொரு இடத்துல 21:80 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், குல்லன் ஆத்தைனா ஹுக்மம் இல்மா, அனைவருக்கும் தாவூது சுலைமான் ரெண்டு பேருக்குமே ஹுக்கும் அதிகாரத்தையும் கொடுத்தோம், இல்மையும் கொடுத்தோம், அறிவையும் ஞானத்தையும் கொடுத்தோம் என்று, கல்வியை கொடுத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இதெல்லாம் வந்து தாவூது நபியை பற்றி கிடைக்கக்கூடிய தகவல்கள். மற்ற அதிகமான கிடைக்கல அவங்கள பத்தி. தாவூது நபியை பத்தி கிடைக்கிறது என்னன்னு கேட்டா, அவர் ஒரு படை வீரராக இருந்து ஆட்சியாளர் ஆனது கிடைக்கிறது, ஜபூருங்கிற வேலை அவருக்கு கொடுத்தது கிடைக்கிறது, நல்ல அறிவாற்றல் இறைவனால் வழங்கப்பட்டிருந்தது என்ற விவரம் அவரை பற்றி கிடைக்கிறது. அவரை பற்றி அதிகமாக கிடைக்கிற இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, 21:80 அதாவது அந்த காலத்துல போர் செய்வாங்க இல்லையா, போரெல்லாம் வந்து இப்ப உள்ள மாதிரி கிடையாது. அப்போல்லாம் போர் கத்தி, அருவாள், ஈட்டி, வேலு, சூலாயுதம், இதுகள் தான் அன்னைக்கு வந்து ஆயுதங்கள். இந்த மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு, வெடிபொருள்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் மனிதன் வந்து கிட்டத்தில் நின்று இல்லாம தூரத்திலிருந்து அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு கலை வந்துருச்சு. இல்லைன்னா நேருக்கு நேரம் தான் நின்று என்ன செய்யணும், அட்டாக் பண்ணணும். அதிகபட்சமா போனா ஒரு கைவரி தூரத்துல ஒருத்தனை வந்து அட்டாக் பண்ணலாம். அதிகபட்ச மனிதன் கண்டுபிடிச்ச வேகம் வில்லு தான் கண்டுபிடிச்சு வச்சிருந்தான். அதிகமா தூரத்துல ஒருத்தன் நம்ம மேல காயப்படாம அடிக்கிறதா இருந்தா வில்ல வச்சு அடிக்கலாம், நம்ம இங்க இருந்து அங்க அடிக்கலாம்னு சொல்லி வச்சிருந்தான். இதான் இவன் கண்டுபிடிச்சதுல கூடுதலா இருந்தது. அந்த மாதிரியான காலங்கள்ல ஈட்டி குத்திராம வாள் குத்திராம இருக்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, தாவூது நபி எப்படி ஜெயிச்சாருங்கிற பாருங்க. அவர் ஒரு சோல்ஜரா இருந்த ஒருத்தர் வந்து அதை கைப்பற்றி நீண்ட காலம் அவர் தானும் ஆட்சி நடத்தி, தான் ஆட்சி நடத்துறது மட்டும் இல்லாம அவருடைய மகனும் ஆட்சியாளராக நீடிக்கிற அளவுக்கு வந்துச்சுன்னு சொன்னா என்ன மேற்று இருக்கு. அந்த சமுதாயங்கள் இந்த அரபு நாட்டில் இல்ல வந்த சொங்கிகள் வந்து கண்டுக்கல, அதனால எல்லாம் அடி வாங்கி சாவுறாங்க. தாவூது அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அந்த காலத்துல வந்து அதாவது கவச உடை இருக்கு பாருங்க, அதான் பெரிய விஷயம். கவசம் இரும்புனால அந்த சட்டையை போட்டுக்கிறது. கவச உடைனா இரும்பு சட்டை. இரும்பு சட்டைன்னு சொன்னா அது இயங்குவதற்கு தடையா இருக்கக்கூடாது. சும்மா இரும்பை சுத்திக்கிறது அல்ல. இரும்புங்கிறது இரும்பா இருக்கணும். அது வந்து மடக்கும் போது மடக்க முடியும்னு, நீட்டும் போது நீட்ட முடியும், அப்பதான் இயங்க முடியும். ஏறக்குறைய சங்கிலிகள் மாதிரி, அந்த சங்கிலி மாதிரி வளையக்கூடிய அளவுல வந்து அது மாதிரி தயாரிக்கிறது. அது வந்து என்ன செய்யும் கேட்டா அருவா வெட்டெல்லாம் தாங்கும். ஈட்டி வந்து மேல பட்டா கூட நம்ம மேல அந்த அந்த அதை கிழிச்சிட்டு உள்ளக்க வராது. வாள்னால வெட்டினா கூட அந்த அடிதான் வலிக்குமே தவிர வாள் இறங்காது. ரூம காயம் ஏற்படும், காயம் ஏற்படுமே தவிர வாள் வந்து வெட்டிக்கிட்டு உள்ள இறங்காது. அன்னைக்கு உள்ள காலத்துல வந்து தாவூது நபிக்கு என்னத்தை நம்ம கற்றுக் கொடுத்தோம்னு சொன்னா, அவர் தான் முத முதல்ல இதை கண்டுபிடிக்கிறார், கவச உடையை. அல்லம்னாஹு சனாஅத லபூசின் லக்கும் லிதுஹ்சினக்கும் மின் பாசிக்கும், யுத்தங்களில் இருந்து உங்களை காப்பாற்றுவதற்காக அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம், கவசம் செய்வதை கற்றுக் கொடுத்தோம். கவசம் எப்படி தயாரிப்பது என்பதை, இரும்பு கவசத்தை அன்னைக்கே அல்லாஹ் வந்து கற்றுக் கொடுத்தான். இரும்பு கவசம் தயாரிக்கிற எதுக்கு இரும்பு கவசத்தை அல்லாஹ் தயாரிக்க கொடுக்கணும்? எதிரிகள் தேர்ந்து வரக்கூடிய தாக்குதல்களை சமாளிக்கக்கூடிய விஷயங்களை தெரிஞ்சுக்க, கத்துக்க, அதுக்கு உன்னை தயார் பண்ணிக்க. அசைக்க எல்லையில் ரெண்டு தலைமுறைக்கு வர அந்த இஸ்ரவேல் சமுதாயத்தை ரொம்ப காலத்துக்கு அசைக்க முடியாம இருந்துச்சு. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? தாவூது நபி அவர்கள் உருவாக்கி வச்சுட்டு போன அந்த விஷயம் தான். அது வந்த பிறகு கேடயத்தை வச்சு மட்டும் தான் அந்த காலத்துல தப்பிச்சுக்கிட்டு இருந்தான். கேடயம்னா ஒரு கையில தட்டு மாதிரி வச்சிருப்பாங்க, ஒரு கையில வாளு, ஒரு கையில கேடயம். வாளை கொண்டு தாக்குறது, கேடயத்தை கொண்டு தடுக்கிறது. கேடயம்னா ஒரு சட்டி மாதிரி இருக்கும், ஒரு பெரிய சகன் சோறு போடுற பிளேட் மாதிரி கைப்பிடி இருக்கும்லங்க, இதான் கேடயம் தான் வச்சுக்கிட்டு இருந்தான். இவர் தான் அதை உடைச்சாரு. ரெண்டு கை கேடயத்தை வச்சுக்கிட்டு எப்படி வீக்கா இருக்கும், சரியா வராது. இதுனா என்ன செய்யலாம்? கவசத்தை போட்டு தைரியமா நிக்கலாம், மேல குத்துனாலும் ஒண்ணும் செய்ய முடியாது. அந்த மாதிரி தலை வரைக்கும் போடக்கூடிய தொப்பி எல்லாம் கூட அது மாதிரி தயாரிப்பாங்க. அப்ப இதை வந்து 21வது அத்தியாயம் 80 எல்லாம் சொல்லிட்டு, ஹல் அன்தும் சாக்கிரூன், இதுக்கு நீங்கள் நன்றி செலுத்துகிறீர்களான்னு எல்லாம் கேட்கிறான். இதெல்லாம் ஒரு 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 ஆட்சியாளர்கள் வந்து இதுல எல்லாம் கவனம் செலுத்த வேண்டும். ஆட்சின்னு சொன்னா உட்கார்ந்து வரி போடுவதும் பெட்ரோலை வித்து சம்பாதிக்கிறது மட்டுமல்ல, ஆட்சியாளர்கள் என்று சொன்னால் தங்களை காத்து யுத்தங்களிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்குரிய அத்தனை ஏற்பாடுகளையும் அவர்கள் செய்ய வேண்டும். அதுதான் அவர்களை துஹசினக்கும் பாசிக்கும், உங்கள் யுத்தங்களிலிருந்து உங்களை காத்துக் கொள்ளக்கூடிய அந்த கவச உடைகளை தயாரிக்கும் கலையை அவருக்கு நாம் கற்றுக் கொடுத்தோம். அந்த நாலேஜ் அவருக்கு இருந்திருக்கு. தாவூது நபி அவர்களுக்கு இந்த அறிவு அறிவுங்கிறம வெறும் நுபுவத்து அறிவு இல்ல, Bayan பண்ற அறிவு இல்ல, மக்களுக்கு ஏகத்துவத்தை சொல்ற அறிவு மட்டுமில்ல, அதை விட எக்ஸ்ட்ராவா சமுதாயத்தை பாதுகாக்கிற அறிவு, நாட்டை பாதுகாக்கிற அறிவு, தூர நோக்கோட நாட்டை கொண்டு நிப்பாட்டுற அறிவெல்லாம் அவருக்கு இருந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து இது 21:80 இருக்குதா, 34:10 அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அலன்னாலகுல் Hadhees, இரும்பை அவருக்கு நாம் மென்மையாக்கி விட்டோம். இரும்பை வந்து ரொம்ப லேசாக்கி விட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இரும்புங்கிறது வந்து உருக்க முடியாத ஒன்று, ரொம்ப கஷ்டம் என்று இருந்ததை மாற்றி இவர் கையில இரும்பு விளையாடும். இவர் வந்து அதுக்கான கையை கொண்டு இப்படி இப்படிலாம் சொல்லுவாங்க கதை. அது இரும்பை அவருக்கு லேசாகி கொடுத்தோம்னு சொன்னா இரும்பை வந்து என்ன வேண்டாலும் அவர் செய்வார். அந்த நாலேஜ் எல்லாம் கொடுத்துருக்கான். இரும்பை உருக்கி கத்தியாவும் தயாரிப்பாரு, சட்டையாவும் தயாரிப்பாரு, தொப்பியாவும் தயாரிக்குவாரு, இரும்பு சிம்மாசனமும் ஆக்குவாரு. இரும்புல இருந்து என்ன வேணாலும் செய்வார். ஒரு துணிகளை என்னென்ன செய்வோம், துணிங்கிற லேசா இருக்குல்ல, லேசுனா அர்த்தம் விரிக்கலாம், மடக்கலாம், சுருட்டலாம் என்ற அளவுக்கு இதுல என்ன வேணாலும் செய்ய முடிகிற மாதிரி அவருக்கு நாம் என்ன செய்தோம் என்று கேட்டா இரும்பை மென்மையாக்கி கொடுத்தோம். அலன்னாலகுல் Hadhees, இரும்பை அவருக்கு மென்மையாக கொடுத்தோம். அதையும் சொல்லிட்டு எல்லாம் என்ன செய்யறான்னு கேட்டா, நீங்க வந்து அந்த இரும்பை கொண்டு அல்லாஹ் கற்றுக் கொடுத்தேங்கிறான், கவச உடைகளையும் யுத்தத்தில் செய்யக்கூடிய நீங்கள் தயாரித்துக் கொள்வதற்காக வேண்டி நீங்கள் அதை வந்து நீங்க அவருக்கு நம்ம லேசாகி கொடுத்தோம் என்று சொல்லி 34வது அத்தியாயம் 10-11 இதை நீங்கள் பார்க்கலாம். அப்ப தாவூது நபி அவர்கள் தான் இந்த இரும்புல வந்து காத்து கொள்ளக்கூடிய சமாச்சாரங்களை எல்லாம் உண்டாக்குறார். இரும்புல இருந்து கவசம் அது இதுன்னு என்னென்ன இரும்புகள்ல இருந்து செய்ய முடியுமோ. அன்னைக்கு இரும்பு தானுங்க, கற்காலத்திலிருந்து அடுத்து வந்து இரும்பு காலத்துல தான் மனுஷன் வர்றான். அதுக்கு முன்னாடி கற்காலம் எல்லாமே கல். அவனுக்கு ஆயுதமும் கல்லு, கத்தியும் கல்லு தான், எல்லாமே கல். அதனால கல்லை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணனாலதான் கற்காலம்னு சொல்றாங்க. கற்கால மனிதர்கள்ங்கிறம எல்லாமே கல்லு தான். கத்தி கூட கல்லாம் செஞ்சு வச்சிருப்பான். அவனுக்கு இந்த இரும்பை மென்மையாக்குறது, அதனால கற்காலம்னு சொல்றான். இந்த இரும்பை உருக்குற கலை பின்னாடி வந்த காரணத்தினாலதான் அவனுக்கு தெரியல. தாவூது நபிக்கு முந்தி வந்த ஆட்களுக்கு என்ன தெரியல, இரும்புங்கிறத ஒண்ணு இப்படிலாம் யூஸ் பண்ணலாம்னு தெரியாது. அவன் என்ன பண்ணிக்கிட்டான், அவன் உண்டாக்குன ஆயுதங்கள் கூட கல்லு தான். கல்லுல தான் கத்தி, கல்லுல தான் எல்லாம் கோழி இருக்கிறது, ஆடை இருக்கிறது, மனுஷனை கொல்றது, எல்லாத்துக்குமே கல்லு தான். அது கல்லை தான் கூர்மையாக்கி வச்சிருப்பான். அப்ப இந்த கற்காலம் வந்து இங்கதான் மாறுது. இவர் காலத்துலதான் கற்காலத்துல இருந்து இரும்பு காலத்துக்கு மாறுது. இரும்புலயே சாமான்கள் செய்யற அளவுக்கு அதை உருக்குற விஷயத்தை எல்லாம் கத்துக் கொடுத்துருக்காங்க. வேற ஒண்ணும் இல்ல. இரும்பை வந்து உருக்கி நம்ம அதை வேற மாதிரி என்ன வேணாலும் செய்யலாம், வார்த்தெடுக்கலாம் என்பது அவருக்கு கற்றுக் கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டுறானா. இது தாவூத் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த ஒரு சிறப்பு. இது எதுக்கு அல்லாஹ் சொல்றான்? இது சொல்லிவிட்டு என்ன செய்யறான்னு கேட்டா அதை வந்து நீங்க நன்றி செலுத்துங்கன்னு வேற சேர்த்து சொல்றான். இதெல்லாம் செஞ்சு இருக்கணும். அல்லாஹ் ஏருக்கு மாதிரி அள்ளி கொடுத்திருக்கிறான் வசதி வாய்ப்புகளை. தங்களை காத்துக் கொள்வதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செஞ்சிருக்கிறாங்களா? ஒரு இஸ்லாமிய நாடுகள் எல்லாம் தங்களை காத்துக் கொள்வதற்காக வேண்டி என்ன செய்யணுமோ சொகுசா இருக்க படிச்சு வச்சுக்கிறாங்க. நல்லா சொகுசா இருக்கணும், கார்ல பவனி வரணும், ஏசில உட்கார்ந்துருக்கணும்னு நினைக்கிறாங்க. தவிர காத்துக் கொள்வதற்கு இந்த மாதிரி மேல இருந்து போட்டு போட்டு போட்டா தூக்கி சட்டுன்னு அடிக்கிறதுக்கு ஏதாவது இருக்கணும்ல, அதுக்குரிய ஆற்றல், அறிவு, காசு எல்லாமே இருக்குது. அதை வந்து பயன்படுத்தாத அக்கறையே இல்லை, அதை பத்தி நாட்டமே இல்லை. இப்படி அடிமையாக காலமெல்லாம் இருந்துட்டு போயிருவோம் என்று நினைக்கக்கூடியதை பார்க்கிறோம். ஒரு தென்கொரிய வடகொரியாவுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் கூட அவர்களுக்கு இல்லை. அதான் இன்னைக்கு உள்ள நிலைமை. அது போக தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பத்தி கிடைக்கக்கூடிய இன்னொரு மேட்ரு என்னன்னு கேட்டா, அல்லாஹ் 38:17 சொல்றான், ஃபஸ்பிர் அலாமா யகூலூன், அவர்கள் சொல்வதை பொறுத்து.